இன்றைக்கு நாங்கள் வாழ்கிற இந்த வாழ்க்கை ஒரு சுலபமான வாழ்க்கையாக இருக்கிறதில்லை. ஒரு எண்பதுகளில் எழுபதுகளில் ஒரு கிராமத்தில் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இன்றைக்கு நகர்ப்புற சூழலில் அல்லது ஒரு அழுத்தத்துக்கு மத்தியில் எத்தனையோ ஒர்க் ப்ரெஷர், அதாவது வேலை காரணமாக வார அழுத்தங்கள், அதே மாதிரி எங்களுடைய பர்சனல் தனிப்பட்ட வாழ்வில் வார அழுத்தங்கள் அல்லது இந்த இமோஷனலான விஷயங்கள், அதாவது உணர்வு ரீதியிலான சம்பவங்கள், இவையெல்லாம் சேர்ந்தது தான் எங்களுடைய வாழ்க்கையாக இருக்குது. இன்றைக்கு எல்லாருடைய எக்ஸ்பெக்டேஷன், அதாவது எதிர்பார்ப்புகளும் உயர்வாக இருக்குது. எதிர்பார்ப்புகள் உயர்வாக இருக்கிற போது எங்களுக்கு வார அழுத்தங்களும் அதால் வார மனத்தகைப்புகளும் அல்லது அழுத்தமான மன அழுத்தம் போன்ற நிலைமைகளும் இன்றைக்கு கூடிக்கொண்டு வருது. இது போன காணொளியிலையும் நான் இதை பற்றி உரையாடி இருந்தேன். இந்த இப்படியான ஒரு ஒரு சூழலில், இப்படியான ஒரு ரஷ்ஷான ஒரு சூழல், ஒரு ரொபோட்டிக்கான ஒரு சூழலில் நாங்கள் எங்களை லாஸ் பண்ணியிருப்போம். அதாவது எங்களோட லைஃப்பில் எந்த ஒரு உப்புச்சப்பும் இல்லாத மாதிரி இருக்குது என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மையான விஷயம்தான். ஏன்னு சொன்னால் நாங்கள் ஒரு டெட்லைனை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம் அல்லது எங்களோட ஒர்க் ப்ரெஷரில் இது செய்யணும் இது செய்யணும்னு நாங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி அதிகளவு யோசிச்சு கொண்டிருக்கிறோமே ஒழிய எங்களுக்கு என்னென்ன விஷயம் உண்மையாக சந்தோஷம் தருகுதுன்றதை பற்றி நாங்கள் நினைக்கிறத மறந்திருப்போம். அதனால் பார்த்திங்கன்னா எங்களோட லைஃப்பில் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு விருப்பம் இல்லாத தன்மை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். காலம் எழும்பேக்கே என்னடா வாழ்க்கை என்ற மாதிரியான ஒரு நிலைமை எத்தனையோ சந்தர்ப்பங்களில் ஏற்பட்டிருக்கும். இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒரு ஐந்து முக்கியமான காரணங்களை பற்றி சொல்லலாம்ன்றதுதான் இந்த காணொலியாக இருக்குது. இந்த காணொலி இம்பார்ட்டன்ட் நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் இந்த காணொலி நீங்கள் பார்க்குறது தொடரலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு தெரிந்தவர்கள், அன்புக்குரியவர்கள் இப்படியான விஷயங்களால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் அறிகிற பட்சத்தில் அவர்களுக்கும் இந்த காணொலியை நீங்கள் ஷேர் பண்ணிவிடலாம். முதலாவது விஷயம், எங்களோட எல்லா தொழிற்பாடுமே நர்வஸ் சிஸ்டம், அதாவது எங்களுடைய நரம்பு தொகுதியில் தங்கியிருக்கு. நாங்கள் நித்திர கொள்றதாக இருக்கட்டும், சாப்பிட்றதாக இருக்கட்டும், யோசிக்கிறதாக இருக்கட்டும், எதென்றாலும் எங்களுடைய நரம்பு தொகுதியில் தங்கியிருக்கு. இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எங்களோட நரம்பு தொகுதியினுடைய சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம், அதாவது எங்களுக்கு தகைப்பை ஏற்படுத்தக்கூடியதற்கான நரம்பு தொகுதி தான் அதிக அளவில் இயங்கிக் கொண்டிருக்குது. எங்களுக்கு சாந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நரம்பு தொகுதியை காட்டிலும். ஏன்னு சொன்னால் நாங்கள் ஓவர் திங்க் பண்ணுறோம். முதலே சொன்னது மாதிரி இமோஷன்ஸ், எத்தனையோ உணர்ச்சிகள் எங்களுக்கு வருது. முந்தி மாதிரி இல்லை. இப்போ சமூக வலைத்தளங்கள் தான் எங்களையே கட்டி போட்டு கொண்டிருக்கு. சாதாரணமாக ஒரு ஃபேஸ்புக்கை திறக்கும் போதே நாங்கள் மற்றவருடைய லைஃப்பில் என்ன நடக்குதுன்றதை பார்த்து எங்களுக்கு எத்தனையோ டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கு நாங்கள் போயிருப்போம். இப்படியான கதைகள் எத்தனையோ எங்கள் லைஃப்பில் நடந்திருக்கும். அதே நேரத்தில் எங்களுக்கு டெட்லைன்ஸ், இது இது இந்த நேரத்தில் செய்ய வேணுமென்று எப்போவுமே ஒரு பதற்றமான ஒரு நிலையில் இருக்கிற போது எங்களுக்கு இந்த சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் என்று சொல்லப்படுகின்ற எங்களுக்கு தகைப்பை ஏற்படுத்தக்கூடிய நரம்பு தொகுதி தான் ஒர்க் பண்ணுது.
இது முதலாவது ரீசன். இந்த நரம்பு தொகுதியை நாங்கள் சாந்தப்படுத்தக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு செயற்பாடு என்னென்னு சொன்னால் எங்களோட ப்ரீத்திங் எக்ஸசைஸ், சுவாச பயிற்சி. நாங்கள் இந்த சுவாச பயிற்சியை செய்கிற போது எங்களோட குடல், அதாவது குடலில் இருக்கிற எங்களுடைய டைஜஸ்டிவ் ட்ராக்டை நாங்கள் ஸ்டிமியூலேட் பண்ணுறோம். டைஜஸ்டிவ் அந்த ஆர்கன்ஸை ஸ்டிமியூலேட் பண்ணுறோம். அதில் இருக்கிற வேகஸ் நர்வ் என்று சொல்லப்படுகின்ற நர்வ் பார்த்திங்கன்னா ஸ்டிமியூலேட் ஆகுது. அது எங்களுக்கு ஒரு காம்னஸை கொடுக்கக்கூடியது. அதனால தான் எந்த மென்டல் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோஸை பார்த்தாலும் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் செய்யுங்க, அல்லது ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு போனாலும் அது ப்ரீத்திங் எக்ஸசைஸ் செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுவினோம். சுவாச பயிற்சி ஏனென்னா அது ஒரு இன்ஸ்டண்ட்டாக எங்களோட காம்னஸை ஏற்படுத்தும். அது எங்களுக்கு என்ன சொல்லும், நாங்கள் அந்த சுவாச பயிற்சி செய்யக்க ஆட்டோமேட்டிக்காகவே நாங்கள் எங்களோட சுவாசத்தை ரெகுலேட் பண்ணி காம் பண்ணிக்கொள்வோம். அதனால் எங்களோட நர்வஸ் சிஸ்டம் அதை உணர்ந்து கொள்ளும். நாங்கள் காமாக இருக்கிற மண்டத்தை அது நம்பிக்கொள்ளும். அதனால் நாங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு சாந்தமான ஒரு நிலைக்குள்ளே போவோம். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், எங்களோட வேல்யூவை நாங்கள் மிஸ் பண்ணுற போது எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு தன்மை ஏற்படும். வேல்யூ என்று சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் என்னத்தை விரும்புகிறீங்களோ அல்லது உங்களை எது உற்சாகமாக வச்சுருக்கோ அல்லது எது உங்களை எலைவாக உயிர்ப்பாக வச்சுருக்கோ அதுதான் முக்கியமான விஷயம். அதை நீங்கள் தொடர வேண்டியது அவசியம். அது பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு எக்ஸ்ப்ரெசிவான ஒரு விஷயமாக இருக்கிற போது அது உங்களுக்கு உண்மையாகவே ஒரு வேல்யூவை தரும். உதாரணமாக நீங்கள் எழுதுறீங்க, இன்றைக்கு இரவு படுக்கும்போது இன்றைக்கு மார்னிங்ல இருந்து பின்னேரம் மட்டும் அல்லது இரவு மட்டும் என்ன நடந்தது, அல்லது என்னென்ன விஷயம் உங்களுக்கு உண்மையாகவே சந்தோஷமான விஷயம் அல்லது திருப்தியாக இருந்தது, அப்படியான விஷயங்கள் எழுதுறீங்க. நாங்கள் அதை ஜேர்னலிங்னு சொல்லுவோம். ஜேர்னலிங் செய்கிற போது உண்மையாகவே இந்த உலகத்தை நோக்கி ஒரு சிறந்த ஒரு மனப்பாங்கு கட்டியெழுப்ப முடியும். இந்த உலகத்தில் நாங்கள் எங்களுக்கு இருக்கிறத விட இல்லாததை தான் நாங்கள் அதிக அளவில் தேடிக்கொள்வோம். அப்படியான ஒரு நிலையில் இந்த ஜேர்னலிங் நாங்கள் செய்கிற போது ஒரு மன நிறைவான ஒரு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று எங்களுக்கு அமையக்கூடிய மாதிரி இருக்கும். இதை தவிர பார்த்திங்கன்னா நீங்கள் கார்டனிங் செய்யலாம், அல்லது ஒரு பாட்டு பாடலாம், அல்லது ஒரு டான்ஸ் ஆடலாம். என்னென்ன விஷயம் உங்களுக்கு உண்மையாக இன்ட்ரெஸ்ட், உண்மையாக என்னென்ன விஷயத்தை நீங்கள் செய்ய விரும்புகிறீங்களோ அதை செய்கிறீங்கன்னு சொன்னால் உங்களோட இன்னர் கம்யூனிகேஷன், உங்களோடையே நீங்கள் சரியாக உறவாடக்கூடிய மாதிரி இருக்கும். மூன்றாவது விஷயம் என்று சொன்னால் சயின்டிஸ்ட் இப்போ சொல்லினோம் dopamine ஓவர் ஸ்டிமுலேஷன். காரணம் என்னென்னு சொன்னால் நாங்கள் உடனெடுத்தோன்னே வீடியோஸ் பார்த்து நாங்கள் ஸ்க்ரால் பண்ணி கொண்டிருக்கிறோம், அல்லது சும்மா ஒரு லைக்கை தட்டி விடுறோம், அல்லது யாராவது ஒரு லைக்கை போடக்க யா இப்படி ஒரு லைக் வந்துட்டேன்னு சொல்லி எனக்கு எங்களுக்கு சும்மா சும்மா நாங்கள் சந்தோஷப்பட்டுக்கொள்வோம். சின்ன சின்ன விஷயங்கள், அர்த்தமே இல்லாத விஷயங்களுக்கு நாங்கள் சந்தோஷப்பட்டுக்கொள்வோம். அது எங்களுக்கு உண்மையாகவே சந்தோஷம் தரக்கூடிய சுரக்கக்கூடிய அந்த dopamine என்ற ரசாயன பதார்த்தத்தை அடிக்கடி சுரக்கிறதுனால, அப்படி செய்கிறதுனால அது அடிக்கடி சுரக்கும். அப்படி அடிக்கடி சுரக்கிறனால அதில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஒன்று வரப்போகுது. அதனால் உண்மையாக நீங்கள் சந்தோஷத்தை உணர்ந்து கொள்றதுக்கு நிறைய ஆக்டிவிட்டிஸ் செய்ய வேண்டிய ஒரு நிலைமை வரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் உங்களை சந்தோஷமாக வச்சுக்கொள்றதுக்கு சாதாரணமாக நீங்கள் ஒரு கார்டனிங் செய்தால் காணாமல் இருக்கும். ஐயோ என்ன இதில் எனக்கு சந்தோஷம் இல்லை, அதாவது எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காது, ஏன்னா அதில் டோப்பமைன் சுரக்காது. டோப்பமைன் தான் எங்களை சந்தோஷமாக வச்சுருக்கக்கூடிய ஒரு ரசாயன பதார்த்தம். இதை தவிரையும் வேறு இருக்குது, செரட்டோனின் கணக்கு இருக்குது, பட் டோப்பமைனும் முதலாவது விஷயம். அப்போ டோப்பமைன் ரெசிஸ்டன்ஸ் ஆச்சுன்னு சொன்னால் நாங்கள் உண்மையான ஹாப்பினஸை ஃபீல் பண்ண மாட்டோம். அதனால் நாங்கள் அதிகளவில் விஷயங்களை செய்ய போவோம். அதுகளில் டிசப்பாயின்மெண்ட்ஸ் வரைக்கும் எங்களால் சந்தோஷமாக இருக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். நான் முதலே சொன்னது மாதிரி ஜேர்னலிங் மிக மிக முக்கியமான ஒரு டெக்னிக். அதை நாங்கள் செய்தோமென்றாலே எங்களுக்குள்ள ஒரு மன நிறைவு அல்லது ஓகே நாங்கள் சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கிறோம் என்று சொல்லி எங்களோட மனம் அதை நம்பும். நாங்களும் நித்திரைக்கு போகும்போது நல்ல சந்தோஷமாக போவோம். ரெண்டாவது விஷயம், எங்களோட பாடி அழ வேணும் என்று விரும்பினால் நாங்கள் அழ வேணும். அதாவது இமோஷன்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். எங்களோட பாடி எப்பப்போ அழ வேணும் என்று விரும்புதோ அந்த நேரம் நாங்கள் அழ வேணும் என்று தான் சொல்லினோம். அடுத்தது நான் முதல் மூன்றாவதாக சொன்னது மாதிரி எக்ஸ்ப்ரெசிவான விஷயங்களை செய்யுங்க. உங்களுக்கு எது ஆக்சுவலாக பிடிச்சிருக்கோ அந்த விஷயங்களை செய்கிறத கண்டினியூ பண்ணுங்கள். அதே நேரத்தில் மைண்ட்ஃபுல்னஸ் மைண்ட்ஃபுல்னஸ்ன்றது ஒரு பெரிய டாபிக். அது ஒரு நி நிமிஷத்தில் எதில் கன்சன்ட்ரேட் பண்ணுறோமோ அதை ஃபுல்லாக கன்சன்ட்ரேட் பண்ண வேணும். அதுக்காக என்ன செய்யலாம்னா, நீங்கள் டெய்லி ஒரு ஒன் ஹவர் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுருக்கலாம். ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறனால இந்த அடிக்கடி எங்களுக்கு கிராட்டிஃபிகேஷன் வாரதை நாங்கள் குறைச்சி கொள்ளலாம். இப்போ ஃபோனில் வரும்போது நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், லைக்ஸ் வரும், லவ் சைன்ஸ் வரும், எத்தனையோ விஷயங்கள் வரும். எல்லாத்துக்கும் உடனே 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 ரியாக்ட் பண்ணுறதை நாங்கள் தவிர்க்கிற தவிர்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு டோப்பமைன் அதிகளவில் சுரக்கும், ஸ்டோர் பண்ணி வச்சு சுரக்கும். சுரக்க உங்களுக்கு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். ஸோ டிஜிட்டலோட ஆக கனெக்ட் ஆகாமல் கொஞ்சம் டிஜிட்டலை விட்டு ஒரு உண்மையான, அதாவது டிஜிட்டலை தவிர்த்து எது உங்களுக்கு ஹாப்பினஸை தருதோ அப்படியான ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறதுனால நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். இது உண்மையாக ஒரு கஷ்டமான விஷயம். பட் டெய்லி ஒரு ஒன் ஹவர் அல்லது ஒரு ஹாஃப் அன் ஹவர் உங்களோட ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு வேறு எக்ஸ்டர்னலான வேலைகள் செய்யும்போது நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு பல காரணி, இன்னொரு காரணி சொன்னால் சிலருக்கு இந்த லைஃப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் வேறு மென்டல் ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம். உதாரணமாக மன அழுத்தம், டிப்ரெஷனாக இருக்கலாம், அல்லது P T S D, post traumatic stress disorders, ஒரு ட்ராமட்டிக்கான இன்ஸ்டன்ஸ் நடந்த பிறகு வார ஒரு தகைப்பு நிலைமையாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். அப்படியாக இருக்கும் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அல்லது ஒரு சேடாக அல்லது லோ மூடாக தொடர்ச்சியாக இருக்குமென்று சொன்னால் நீங்கள் ஒரு சைக்காலஜிஸ்ட்டையோ அல்லது சைக்காட்ரிஸ்ட்டையோ அல்லது ஒரு தெரபிஸ்ட்டையோ போகிறது மிக மிக முக்கியமானது. அவர்கள் சரியாக உங்களை கைட் பண்ணுவின.
ஆக மொத்தத்தில் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மென்டல் ஹெல்த் அவேர்னஸ் வீடியோ தான். இது யாருக்கும் பொருந்தும், எந்த நேரத்துலையும் பொருந்தும். இது அதாவது மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ்ன்றது எந்த ஸ்டேட்டஸும் பார்க்காம வாரது தான், எந்த வயது வித்தியாசம், எந்த ஜெண்டர் டிஃப்ரென்ஸ் இல்லாமல் வார ஒரு விஷயம். ஸோ இந்த தகைப்பான ஒரு சூழலில் வாழ்கிற நாங்கள் எல்லாருக்கும் இந்த டெக்னிக்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமென்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கும் இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. நன்றி.